என்ன மாமா, எப்ப பார்த்தாலும் புல் தரையிலே உட்கார்ந்து இருக்கீங்க?
ஆமாம்மா, இதான் நல்லா இருக்கு பத்துக்கிடு.
சரி மாமா, நான் கிளம்புற ஆபீஸ்க்கு. நீங்க எப்ப வருவீங்க?
நீ போம்மா, நான் மதியத்துக்கு மேலே வாரேன். ஏம்மா சிவா எதுக்கும்மா இந்த சனி ஞாயிறு வரல?
நல்ல வேளை நானே அவரு வரலன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். இவரு வேற தேடுறாரு. ஆடி வேற ஆரம்பிச்சுட்டு அவர்கிட்ட எப்படி சொல்ல போறேன்னு தெரியல. ஆ தெரியல மாமா.
நீங்க தானே டிக்கெட் போட்டீங்க?
பால் பாண்டி நீ போட சொன்னான். அதுக்கப்புறமா சிவா போன் பண்ணி சனி ஞாயிறு போட வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டான்.
ஏன் அப்படி சொன்னா?
இங்கே ஏதோ உனக்கு ஒரு முக்கியமான சோழி இருக்கான், அதனால ஒரு வாரம் லீவு போடணும்னு சொன்னான்.
ஐயோ சிவா முதலிரவு கணக்கு பண்ணி தான் லீவு போட்டிருக்காரு.
எம்மாடி சிவா ஏன் ஒரு வாரம் லீவ் போட போறான்?
தெரியல மாமா.
என்ன வேலைன்னு தெரியல, கண்டிப்பா முக்கியமான வேலையாக தான் இருக்கும்.
ஐயோ சிவா வந்துட்டாரு.
Hello Munis. Hi mother mummy.
வாப்பா என் தங்கமே,
Munis, நீ சொன்னதெல்லாம் உண்மைதானே?
ஆ
அதான் ஒரு வாரம் லீவ் போட்டிருக்கேன். இரு, அப்பாட்ட பேசிட்டு வரேன்.
ஐயோ நான் இவர்கிட்ட எப்படி சொல்லுவேன்? பாவம் ரொம்ப கோவப்பட்டுவாரு.
என்னப்பா ஒரு வாரம் லீவ் போட்டிருக்க?
இங்க ஒரு முக்கியமான வேலை இருக்குப்பா. அந்த வேலையை முடிச்சுட்டு ஒரு வாரம் இருந்துட்டு தான் போவேன்.
சீக்கிரம் வேலையை எங்க மாத்தி கேளுன்னு.
ஆமா ஆமா, மாத்தி கேட்கணுமா? சரிம்மா, நான் உள்ள போறேனே.
ஆ போய் குளிச்சுட்டு ரெடியாவு, அம்மா சாப்பாடு எடுத்துக்க.
இல்லம்மா, சாப்பாடெல்லாம் ஒன்றும் எடுத்து வைக்காத. எனக்கு லேப்டாப்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நானே சாயந்தரம் வெளியே வரேன்.
சாயங்காலம் வரைக்கும் உள்ள என்ன செய்ய போறாரு? நம்ம அப்படியே இடத்த காலி பண்ணுவோம். ஏங்க நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
முனிஸ், நீ என்ன லூசா? நான் எதுக்கு லீவ் போட்டிருக்கேன்னு உனக்கு தெரியாதா? நீ போகணுங்கிற, நீ இல்லாம நான் என்ன பண்ண முடியும்? இரு.
எதுக்கு லீவு போட்டு வந்திருக்கீங்க?
கள்ளி, நடிக்காத. நீ தானே ஃபோனில் சொன்ன. ஆ, அந்த விஷயத்துக்காக தான். சரி, இன்னைக்கு லீவ் போடு, சரியா? வா போகலாம்.
என்னத்தை தான் குசு குசுன்னு பேசுவானோ. எப்ப உள்ள போய் பேசுப்பா.
சரி சரி, சீக்கிரம் வா. ஆ, இப்போ உள்ள போறேன்.
ஆ சரிப்பா.
முனிஸ், சீக்கிரம் வா.
மர்மோலே லீவா அன்னைக்கு?
ஆ தெரியல மாமா, அவரு லீவு போட சொல்லுதாரு.
சரிம்மா, அப்ப நான் போய் அந்த வேலையெல்லாம் பார்க்க, நீ லீவு போட்டுரு.
ஆ சரி.
ஒரு வாரம் லீவ் போட்டிருக்கானே, எங்கேயும் போவானோ?
எனக்கு என்ன தெரியும்,
சரி தொண்டையை காட்டாதப்பா,
என் குரலே அப்படித்தான்.
வெங்கல தொண்டை.
ஆமா, இவர் எஸ்பிபி வாய்ஸ். இவர் குரல் மனுஷன் கேட்க மாட்டான். nettavalli ஆம்பளைய குரல்ல பேசுன மாதிரி இருக்கும். ஒரு வாரம் இப்ப லீவு போட்டு என்னத்தை சாதிக்க போறான் மெண்டல் பையன்.
என்ன முனிஸ், இன்ப அதிர்ச்சியில நிக்கியா? நீ எதிர்பார்க்கவே இல்லல்ல. நான் சாட்டர்டே சண்டே வர வந்தானே நினைச்சேன்.
ஆமா, ஏன் ஒரு வாரம் லீவு போட்டிருக்கீங்க?
கள்ளி, தெரியாத மாதிரியே நடிக்காத. நீ சொன்ன விஷயத்துக்கு தான். சரி கொஞ்சம் பொறுத்துக்கோன. இந்த ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணாதான் அழகா இருக்கும். அந்த பூவு கீவு போட்டாதான் பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருக்கும். இவனை கூப்பிட்டுருக்க, பால் பாண்டி இப்போ வந்துருவான். அவன் ஜன்னல் வழியே வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணித்தாரேன்னு இருக்கான். நம்ம ரெண்டு பேருமே இந்த வழியா போனா பின்பக்கம் வாசல் வரும் பத்தியா, அங்க போய் இருப்போம். எங்க அம்மாவுக்கு தெரிய வேண்டாம். அப்புறம் எங்க அம்மா ஏதாட்டும் சொல்லிட்டு கிடக்கும், இப்போ எதுக்கு பூ டெக்கரேஷன்லாம் பண்றான் வைக்கான்னு ஏசிட்டு கிடக்கும். மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாம்.
பூவா?
என்ன முனிஸ் பூவு காய் பழம்ட்டு கிடக்க? ஏல சிவா இந்த வந்துட்டான். இந்த இருல வாரேன். பால்பாண்டி, இந்த ரூம் ஃபுல்லா நல்லா டெக்கரேஷன் பண்ணிரு சரியா? ஆ ஜன்னல் வழியா வரியா? இல்ல நான் ஜன்னல் வழியா வருவேன். பூ கூட அதெல்லாம் எப்படி ஜன்னல் வழியா வரும்? உங்க அம்மா எங்கேயாவது கடைக்கு போக சொல்லிட்டு எனக்கு கதவை திறந்து விடு. இல்ல இல்ல, எங்க அப்பா வாங்க வெளியில வாசல்ல தான் உட்காந்துருக்காரு. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ எப்படியாட்டி இதுல நுழைஞ்சி வந்துரு. பூவை கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி தூக்கி போட்டு வந்துடுறேன். உன்னோட பெரிய ரோதனையா இருக்குல்ல. உனக்கு ஃப்ரெண்டா இருந்ததுக்கு வேற ஏதாவது பிள்ளைக்கு ஃப்ரெண்டா இருந்திருந்தா கூட இந்நேரம் அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணி கல்யாணம் மட்டும் பண்ணியிருப்பேன். ரொம்ப பண்ணாதடே, உனக்கு தான் ஒரு ஆள் இருக்க. யோகேஸ்வரி யோகா டீச்சரு. அவ ஒரு அரைமெண்டல். அவ எந்த நேரம் போனாலும் திங்க என்ன வாங்கிட்டு வந்த வாங்கிட்டு வந்தேன்னு சாவடிக்கா. அவளுக்கு வாங்கி போட்டு வாங்கி போட்டு கையில பைசா இல்லை. சரி கொஞ்சம் பூ மட்டும் வாங்காம இருக்கிற போய் வாங்கிட்டு வரேன். சீக்கிரம் வாங்கிட்டு வா, டைம் வேஸ்ட் பண்ணாத. வாங்கிட்டு வந்து இதே வழியா வந்துருன. ரொம்ப பறக்காத, போறேன். என்ன முனிஸ் மூஞ்சில சிரிப்பை காணோம்?
சிவா, ஏன் ரொம்ப அவசரப்படுறீங்க?
என்னது நான் அவசரப்படுறேனா? நீ வேற, நான் ரொம்ப லேட்டு. ஆமா சரி, அதெல்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு. நீ எதுவும் ரெடி ஆகுனா ரெடி ஆகு.
சிவா, உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணும்.
ஆ சொல்லு, நிறைய டைம் இருக்கு. அவன் போய் பூ வாங்கிட்டு வரட்டும்.
சிவா, ஆடி பிறந்துட்டு இப்ப எதுவும் நடக்க கூடாதா, ஆடியில சேரக்கூடாதா எங்க அம்மா சொன்னாங்க. அடுத்த மாசம் பாத்துக்கலாமே.
என்ன முனிஸ் இப்படி குண்டை தூக்கி போடுற?
ஆமா சிவா, எங்க அம்மா நேத்து தான் சொன்னாங்க. அதுக்குள்ள நீங்க இன்னைக்கு வந்துட்டீங்க.
அப்படியா? போ முனிஸ், நீ என்னை திருப்பி திருப்பி ஏமாத்திக்கிட்டே இருக்க. இப்போ நான் என்ன பண்றதுனே தெரியல. ச பால் பாண்டி வேற பூ வாங்க போயிட்டான். ஒரு வாரம் வர லீவு சொல்லிட்டேன். ஷோ கடவுளே.
பால் பாண்டிக்கு ஃபோன் பண்ணி போக வேண்டாம்னு சொல்லிருங்க. நாளைக்கு ஆபீஸ்க்கு போயிருங்க.
ச இந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் சொதப்பிக்கிட்டே இருக்கு. எரிச்சலா இருக்கு. கோவப்பட்டா தப்பா நினைக்கும். என்ன பண்ண, எல்லாம் என் தலையெழுத்து. சரி முனிஸ், அப்ப நீ எப்பவும் போல ஆஃபீஸ்க்கு கிளம்பு. நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு ஏதாவது சமாளிச்சுட்டு சாயந்தரம் பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போயிடுறேன்.
என் மேல எதுவும் கோபமா?
இல்ல இல்ல, எனக்கு எந்த கோவமும் இல்ல. சரி, நான் பால் பாண்டியை முதல்ல ஃபோன் பண்ணி நிறுத்துறேன், நீ கிளம்பு. பால் பாண்டிக்கு ஃபோன் தான் அடிக்கணும். இல்ல கூப்பிட்டியா? நாதாரி பையில நீ பூ வாங்கன்னு போலையா? இல்ல, அந்த ஃபோன் வந்ததுன்னு பேக்கெட்ல இருந்து ஃபோனை எடுத்தேன், சில்லறை பூரா விழுந்துட்டுன்னு பறக்கிக்கிட்டு இருந்தேன். என்ன பூ வேண்டாமோ? இது பேசுறது கேட்டுத. நாதாரி பையில ஒட்டு கட்டியோ? ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்ல, உனக்கு உதவி செய்யறதுன்னு ஒட்டு கேட்கணுமோ? உண்மையிலே நீ சில்லறை ஏதாம பறக்கிட்டு இருந்தேன், அவன் பேசுறது காதுல விழுந்ததுல. ஆமா ஆமா, எல்லாம் மண்ணா போச்சு. போ, பூ வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். அஹ் நீ உன் ரூம்ல ஏறி நான் வாரேன். சரக்கும் முறுக்கும் வாங்கி வைக்கட்டுமால? அதை செய், அதை தான் செய்யணும் போல. சரி அப்படின்னா சாயந்தரம் பஸ் பிடிச்சி கிளம்புறேன். ஆ சரில முனிஸ், நீ கிளம்பு.
ஆ சரி.
வாழ்க்கையில ஒரே ஏமாற்றம் ஏமாற்றம்.
பூ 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 சை பூ பூனே வாயில வருது. என்னன்னு சொல்லி வைக்கணும்? கேக்கு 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 வேணுமா கேக்கு? சரி, இங்க ஒரே புழுக்கமா இருக்கு, காத்தே வர மாட்டுக்கு. உள்ள ஏசிய போட்டு உட்காருவோம். இங்கதான் நல்ல குளு குளுன்னு இருக்குப்பா. இந்த பண்டை கடைக்கு ஆளே வராதுவ போல. நான் வரும்போதெல்லாம் இந்த ஜூஸ் பெரிய இருந்தது, இன்னும் இருக்கு. யாருமே வாங்க மாட்டாளுவ போல. நம்ம தினமும் ஒன்று ஒன்று எடுத்து தின்னு காலி பண்ணணும். பாவம் முதலாளி காலியான சந்தோஷப்படுவாரு.
என்ன விலை அழகே கீதா, உன்னை விலைக்கு வாங்க போறாங்க. விலை உயிர் என்றாலும் கொடுப்பாங்க. என்ன கடையில் ஒரு ஆளையும் காணோம். ஏங்க ஏங்க என்னங்க எங்க ஒளிஞ்சு போனாரு? இவ்வளோ பண்டத்தையும் விட்டுட்டு இப்படி எங்கேயும் ஓடிட்டாரே. எவனை வந்து எடுத்துட்டு போனா என்ன செய்ய? பொறுப்பே இல்லை. உள்ள உட்காந்துருப்பாருன்னு நினைச்சேன். யார் அந்த கிப்பி மண்டை? பனிமலர் பாட்டிக்கு பியாச்சி மாதிரி இருக்கா? ஏய் யார் நீ?
எம்மா இவளை பார்த்தாலே திருடி கணக்கெல்லாம் இருக்கு, களவாணி பொம்பளை.
ஐயோ கஸ்டமராக இருக்கும். லூஸ் மாதிரி ஏய் வாங்கிட்டோம். சரி நம்ம பஸ்ஸாம போவோம். ஆ இருங்க, உட்காருங்க உட்காருங்க.
களவாணி பொம்பளை எங்க ஓடுதா?
ஐ ப்ரௌனி ப்ரௌனி எடுத்து தம்போம்.
ஏன் பொண்ணுக்கு கடையில உள்ள பண்டத்தை எடுக்கா? இவ்வளவு வாங்கி ஒரு மிதி விடணும்.
ஏய் பைத்தியக்காரி, எதுக்கு என்ன மிதிக்க?
களவாணி களவாணி பேக்கரியில பூந்து களவாங்க பாக்கியோ, வெளியே போட்டி.
அதை சொல்ல நீ யாருடி?
நம்ம ஓனருக்கு பொண்டாட்டின்னு சொல்லிடுவோம், அப்பந்தான் இவ ஓடுவா. பேக்கரி ஓனருக்கு நான் பொண்டாட்டி, நீ யாரு வெளியே போ.
ஐயோ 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 ஐயோ, இது என்ன புது கதையா இருக்கு?
ஆமா, அவருக்கு என் புருஷன் பார்க்கறதுக்கு சூர்யா மாதிரி இருப்பாரு, நான் பார்க்க சோதிக்கா மாதிரி இருக்கேன். அவரு மண்டையில ஒரு துணி கட்டியிருப்பாரு. உனக்கு என்னட்டி பிரச்சனை? வெளியே போட்டி களவாணி.
ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ பெரிய துரோகத்தை எனக்கு பண்ணிட்டாரு, நான் என்ன செய்வேன்?
வெளியே ஓடு. இந்த ஒரு பொருளை நீ கை வச்சிடக்கூடாது, கையை வெட்டிடுவேன். வெளியே போ.
ஐயோ இந்த மனுஷனை பேக்கரி பக்கம் வராத வராதன்னு சொல்லும் போது புரியல. இப்படி ஒரு தீங்கு வச்சிருக்காருன்னா என்ன செய்வேன்?
இனி இங்க வந்தீங்கன்னா போலீஸ்ட பிடிச்சு கொடுத்துருவேன்.
இன்னைக்கு செத்தாரு தலை பக்கெட்டு மண்டையாரு.
கண்ணுக்கு முன்னையே களை வாங்குதாலே எப்பே. பு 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 சி கேக்கு காக்கு காக்கு.
என்னம்மா நயன்தாரா?
ஐயா முதலாளி ஐயா வந்துட்டாரு. ஐயா வாங்க ஐயா. நான் என் பேர் நயன்தாரா கிடையாது, என் பேர் பாவனா.
இது ஒரு அரைமண்டல், டெய்லி ஒரு பேர் வச்சுட்டாலே இது. சரி, இன்னைக்கு நீ பாவனா. பாவனா, எவ்வளவு இன்னைக்கு வியாபாரம் ஆச்சுமா?
ஐயா ஒரு ஈ எறும்பு கூட நம்ம பேக்கரிக்குள்ள வரலையா. ஒரே ஒரு களவாணி பொம்பளை வந்து கேக் எடுக்க வந்தா நம்மள மிதிச்சு விரட்டி விட்டேன்.
ஓ சூப்பர் சூப்பர், மிதிச்சு விரட்டி விட்டியா? இந்த ஊர்ல திருடிங்க அவ்வளவா கிடையாது, நீ புதுசா சொல்ற. சரி, இருந்தாலும் சூப்பர்.
திருடி மாதிரிலாம் இல்லை, நல்ல குடும்பத்து பொம்பளை கணக்கா இருக்கா. ஆனா வந்த உடனே கேக்ல கை வச்சு நான் மிதிச்சு விரட்டி விட்டேன்.
ஆ சரி சரி சரிம்மா, அப்படிதான் இருக்கணும். இனி அந்த திருடி வந்தானா அடி வெளுத்து எடுத்துரு.
ஆ நன்றிங்க ஐயா. போலீஸ் கேஸ் எதுவும் வராம பாத்துக்கிடுங்க.
ஏம்மா அப்படி சொல்லுத?
இல்ல அவ அப்படி வயாம திருட வந்தானா நான் கொள்ளவெறி கொண்டு அடிச்சு விட்டேன்னு செத்து விடுவா.
ஏம்மா ஒரு கேக்குக்காக சாவர அளவுக்கு அடிச்சு விட்டுறாத. ஆமா வேணா கொடுத்து தொலை, அதுக்குன்னு பெரிய பஞ்சாயத்து இழுத்து விட்டுறாத.
அப்படியாங்கய்யா? அடிக்கணுமா இல்ல கேக்கு கொடுக்கணுமா?
அடி விரட்டு, கொன்னுப்படாத.
சரிங்கய்யா. ஐயா நேராயிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பணும் ஐயா. என்னுடைய சம்பளத்தை கொடுத்துருங்க இன்னைக்கு.
ஏம்மா நேற்று தான் நம்ம வேலைக்கு சேர்ந்துருக்க, ரெண்டு நாள்ல எங்க அம்மா சம்பளம் கொடுப்பாங்க.
டெய்லி பேட்டா மாதிரி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல உதவியா இருக்கும்னு நினைச்சேன். அப்ப எப்ப தருவீங்க சம்பளம்?
இந்த மாசம் நீ பாதியில தான் சேர்ந்துருக்க, அதனால இருபதாம் தேதி, இன்னைக்கு இருபதாம் தேதி, அடுத்த மாசம் இருபதாம் தேதி தான் சம்பளம்.
அப்படியா? அதுக்கு நடுவில் எதுவும் அட்வான்ஸ் கேட்டால் தந்துருங்க சரியா?
உன் சம்பளமே ஒரு நாளைக்கு நூறுரூவான்னு பேசியிருக்கோம். அப்போ மாசத்துக்கு மூணாயிரம். அட்வான்ஸ் எவ்வளோம்மா கேப்ப?
திடீர்னு ஏதாட்டும் ஒரு அவசரம்னா ஒரு அட்வான்ஸ் ஒரு ரெண்டு மூணு லட்சம் கேட்பேன்.
கிளம்புமா, உனக்கு எதுவும் பஸ் வந்துட போது, கிளம்பு. லூசு மாரி ஏதாவது உளறிட்டு இருப்பா.
ஆனா வாரங்கய்யா. பூ பூ பூ.
ஏம்மா நைட்டு போய் பூ விப்பியோ?
பழக்க தோசைங்கய்யா, அது வந்துகிட்டே இருக்கும் இந்த பாட்டு கணக்கா. போயிட்டாரே.
ரெண்டு நாளாக வேலை பார்த்துருக்கா, ஒரு ரூபாய்க்கு கூட வியாபாரம் பண்ணல. இவ்வளோ பேசட்டிக்கு சீக்கிரம் விரட்டி விட்டுற வேண்டியதுதான். ஒரு மாதிரி அரை மண்டல் கணக்காக பேசுது.